பாகிஸ்தான் இராணுவத்தை பொறுத்த வரையும் இந்தியாவோட சீண்டிட்டாங்க, இந்தியா பதில் தாக்குதல். ஆனா இந்தியாவோட இந்த பிரச்சனை, பகல்காம் பிரச்சனைக்கு முன்னாடி யாரு பாகிஸ்தான்ல இருந்து ஆக்டிவா இந்தியாவை பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அங்க உள்ள அரசியல்வாதிகள் கிடையாது, இராணுவம் தான். குறிப்பா ஆசிம் முனீர் தான். அந்த ஆளுக்கு இராணுவத்தையும் வழி நடத்த தெரில, மற்ற இராணுவ தளபதிகள் மாதிரி நாட்டையும் வழி நடத்த தெரில. மற்றவனாச்சும் இராணுவத்துல குப்பையா இருப்பாங்க, நாட்டுக்குள்ள என்னத்தையோ சொல்லி செல்வாக்கா போய் ஆட்சி அதிகாரத்துல உட்காந்துருவாங்க, மிரட்டி உட்காந்து ஓரளவுக்கு ஓட்டிடுவாங்க. இந்த ஆளுக்கு ரெண்டுக்கும் வக்கு இல்லை. அதனால எல்லைகள்ல வந்து ட்ரிகர் பண்ணலான்னா இமீடியட்டா அடி விழுகுது. அதுக்கு இராணுவத்திலே ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால இந்த மாதிரி பகல்காம் மாதிரி தீவிரவாத செயலை பண்ணி தப்பிச்சிடலாம், அதுக்கப்புறம் இராணுவம் போய் குதிச்சு தானே ஆகணும். என்ன திட்டம் போட்டானோ திட்டம்லாம் போட்ட மாதிரி தெரில. ஏன் அப்படின்னா குடும்பத்தை பேக் பண்ணி அனுப்பிச்சிட்டேன் அப்படிங்கிறத நம்மளே விரிவாக பார்த்தோம். இப்போ என்ன நடக்குது பேரலரா பாகிஸ்தானுக்குள்ள என்ன நடக்குது, இந்த பக்கம் ஹீட்டு ஜாஸ்தியாக ஜென்ரேட் ஆனனால பாகிஸ்தானுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறதே நம்ம பெருசா பார்க்கல. பாகிஸ்தானுக்குள்ள எப்ப என்ன நடந்துச்சு, அது ரொம்ப தீவிரமா நடக்குது. எப்ப என்ன நடக்கும், பலுச்சிஸ்தான் விடுதலை ராணுவம் விரட்டி விரட்டி அடிக்கும் பாகிஸ்தான் ராணுவத்தை, அந்த தெச பக்கம் கூட போய்க்க மாட்டாங்க. இப்ப என்ன நடக்குது அப்படின்னா அது ரொம்ப ஆக்ரோஷமா அக்ரெசிவா ஒரு பயங்கரமான ஒரு நிலைக்கு கொண்டு போக ஆரம்பிச்சிட்டார்கள். காரணம் என்ன அப்படின்னா வெறும் 24 மணி நேரத்துல 3 இடத்துல தாக்குதல்கள். இராணுவ முகாம், பாகிஸ்தானோட இராணுவ முகாம், செக் போஸ்ட், ஒரு பாகிஸ்தான் இராணுவத்தோட கான்வாய், இப்படி 3 வெவ்வேறு பகுதிகளில் கடுமையான தாக்குதல். இராணுவ முகாமையே பாதுகாக்க முடியல, பலுச்சிஸ்தானுக்குள்ள போற இராணுவ வீரர்களை பாதுகாக்க முடியல, பலுச்சிஸ்தான் பகுதிகளில் அமைக்கப்பட்ட செக் போஸ்டுகளை பாதுகாக்க முடியல. அப்ப இது இராணுவமே கிடையாது, நேரடியான அச்சுறுத்தல், சேலஞ்ச் இருக்கு. ஆனா அந்த பகுதிக்குள்ள நிற்கவோ நடக்கவோ அந்த திசையை பார்க்கவோ பாகிஸ்தான் இராணுவம் பயந்து நடுங்குது அப்படிங்கிறதான். ஏறக்குறைய குளோபல் டைம்ஸ்ல இவனுங்களை பத்தி எழுதலாம், வேற ஒண்ணு இவனுங்களை வச்சு சாதிக்க முடியாதுங்கிறத குளோபல் டைம்ஸ்ல அருமை பெருமையா எழுதலாம். ஆனா அவங்க கூட செய்ய மாட்டான். ஏன்னா அப்புறம் சீன வீரர்களை பத்தி நாங்க எங்க எழுதுறது, உங்களுக்கு இடம் கொடுத்துட்டா எங்களுக்கு இடம் ஏது அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வேணா உங்க ஊர் நிலங்களை கொடுங்க, நாங்க விவசாயம் பண்ணிக்கிறோம்னா வருவாங்க. குளோபல் டைம்ஸ்ல எல்லாம் இடம் தர மாட்டாங்க பாகிஸ்தானுக்கு. அப்ப இவர்களோட அருமை பெருமை நடுவுல ஒரு டீல் போட்டாங்க சவுதியோட. என்ன அப்படின்னா ஏதோ ஒரு அரிய வகை பறவை பாகிஸ்தான்ல சுத்துது, அதை வந்து நீங்க வேட்டையாடிக்கங்க, உங்களுக்குலாம் லைசன்ஸ் தரோம், இவ்வளவு கட்டினா போதும்னாங்க. அதுக்கு பதிலா இந்த பாகிஸ்தான் இராணுவத்தை வேட்டையாடிக்கங்க அப்படின்னு லைசன்ஸ் தட்டா கூட ஆச்சரியப்படுறது கிடையாது. இந்த பஞ்சாபை தவிர வேற மாகாண இராணுவ வீரர்களை சுட்டு விளையாண்டுக்கங்க அப்படின்னு கூட தருவாங்க ஒரு ஸ்டேஜ்ல இறங்கி போய். அப்படி இல்லாம தருவாங்க அப்படின்னு கேட்டா ஏறக்குறைய இப்ப நம்ம சொன்ன சம்பவம் ஈக்குவலானதுதான் பலுச்சிஸ்தான்ல இவர்கள் அடி வாங்குறது. தொடர்ந்து அடி விழுகுது. ஆனா அதுக்கு நிமிர்ந்து பார்க்கவோ எதிர்த்து அடிக்கவோ திராணி இல்லாத பாகிஸ்தான் இராணுவம் தான் இந்த பக்கம் இந்திய எல்லைகள்ல இந்தியா கூட சீண்டி பார்க்குது. வரிசையா ஸ்டேட்மெண்ட், பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கிழிச்சு விடுவோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு பயலையும் ஆளை காணா. கிழிக்கிறது எங்கடா கிழிப்பீங்க அப்படின்னு கேட்டா தெரியல.
காரணம், அரசியல்வாதிகள்லாம் இன்னொரு தகவலை கசிய விட்டார்கள். என்ன அப்படின்னா, நாங்க ஒத்துக்கிட்டாலும் இராணுவம் ஒத்துக்காதுன்னு. இராணுவம் இன்னொரு தகவலை கசிய விடுது. என்ன அப்படின்னா, இராணுவ உயர் அதிகாரிகள் குடும்பம் பூரா தப்பிச்சு போயிருச்சு அப்படின்னு. இப்ப எல்லைகள்ல நிக்கிறவனுக்கு என்ன தோணும்? நல்லா கேள்றா, குடும்பம் மட்டும் தப்பிச்சுச்சா அந்த ஆளு சேர்ந்து ஓடி போயிட்டானானு நம்மளை எல்லைகள்ல விட்டு தவிக்க விட போறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் அவர்களோட எண்ண ஓட்டம் இருக்கும். ஆனா இது நமக்கு சரியான சந்தர்ப்பம் தான். காரணம், பெரிய அளவு இராணுவம் எப்பயுமே இராணுவமும் பாகிஸ்தான் பொருளாதாரமும் பாகிஸ்தான் அரசியலும் பாகிஸ்தான் மக்களும் என்னைக்குமே இந்தியாவோட மேட்ச் ஆக மாட்டார்கள். இந்த உலக அரசியல்ல தான் நம்ம மிஸ் ஆன காலகட்டம். இப்போ உலக அரசியல்ல நல்ல மைலேஜோட நிக்கிறோம். வழக்கம் போல இந்த 4 செக்மெண்ட்டும் வழக்கத்தை காட்டிலும் அதல பாதாளத்துல நிக்குது. இப்ப ஏறி மிதிக்கிற நேரம் தான் ஏறக்குறைய இந்தியா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தியே தீரும். அங்க போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள் அப்படின்னு ஹை அலர்ட்ல லோட் பண்ணி ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கு. எதிர்பாராத நேரம், எதிர்பாராத நிமிடத்துல தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்படும் அப்படிங்கிறதும் நம்ம ஒரு பக்கம் தாக்கி போகும்போது பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் ஒரு பக்கம் தாக்கி வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்ல. அதை விட இன்னொரு ஷாக்கிங் என்ன அப்படின்னா, ஆப்கான் எல்லைகள்ல ஆப்கான் தாலிபான் படைகள் தாக்கி வந்தாலும் ஆச்சரியப்படுறதில்ல. அஞ்சா உடையிறது ஏறக்குறைய கன்ஃபார்ம் தான். நன்றி, வணக்கம்.